தினமும் 4 பாதாம் பருப்புகளை இரவில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். பாதாமில் உள்ள நல்ல கொழுப்புகள் கெட்ட கொழுப்புகளை, அதாவது LDL cholesterol என சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைத்து இரத்த நாளங்களை சீராக்கி இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இதனுடன் சேர்த்து முந்திரியை சாப்பிடுவது மிகவும் நல்லது. முந்திரியில் காப்பர், அயன் போன்ற தாதுக்கள் அதிகம் இருப்பதால் இது எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உடலில் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கவும் மிகவும் உதவியாக இருக்கிறது. இதனுடன் சேர்த்து பிஸ்தாவை சாப்பிடும் பொழுது பிஸ்தா நார்ச்சத்து மற்றும் புரதம் நிறைந்தது. இவை இரண்டையும் சாப்பிடும் பொழுது வயிற்றில் நிறைந்த உணர்வை நீண்ட நேரம் தக்க வைத்து தேவையில்லாமல் சாப்பிடுவதை தடுத்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகிறது. அடுத்த மிக முக்கிய ஒன்று வால்நட். மூளையின் செயல்பாட்டையும் நினைவாற்றலையும் மேம்படுத்துகிறது. வால்நட்டில் மூளைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் உள்ளதால் இது அறிவாற்றல் மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. அடுத்த மிக முக்கிய ஒன்று பச்சை பூசணி விதைகள். கிரீன் சீட் என்று அழைக்கக்கூடிய பச்சை பூசணி விதைகள் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கிறது. இந்த பூசணி விதைகளில் துத்தநாகம், ஜிங்க் என்ற சத்துக்கள் மிகவும் அதிகம் உள்ளது. இது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்கவும் உடலில் காயங்களை ஆற்றவும் மிகவும் உதவுகிறது. அடுத்து மிக முக்கிய ஒன்று உலர் அத்திப்பழம். இதில் மலச்சிக்கலை தடுக்கவும் செரிமானத்தை அதிகரிக்கவும் நிறைய சத்துக்கள் நிறைந்துள்ளது. அத்திப்பழத்தில் அதிக அளவு நார் சத்து நிறைந்துள்ளதால் இது குடல் இயக்கத்தை சீராக்கி செரிமான பிரச்சனைகளை நீக்கி மலச்சிக்கல் வராமல் தடுக்க உதவுகிறது. அடுத்த மிக முக்கிய இன்றியமையாத ஒன்று கருப்பு உலர் திராட்சை. கருப்பு உலர் திராட்சையை சாப்பிடும் பொழுது இரத்த சோகையை எதிர்த்து போராடி இரத்தத்தை அதிகரிக்க செய்கிறது. இதில் அதிக அளவு இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கவும் உடல் சோர்வை நீக்கவும் உதவுகிறது. அடுத்து மிக முக்கிய பழங்களில் ஒன்று பேரிச்சம்பழம். இது எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் அதிகரிக்கிறது. இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற மிக முக்கிய தாதுக்கள் நிறைந்துள்ளது. இது எலும்புகளை வலுவாக வைத்திருக்கவும் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புகள் பலவீனம் போன்ற நோய்களை வராமல் தடுக்கவும் உதவுகிறது. இதில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த 8 உணவுப் பொருட்கள் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டனால் உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள லைஃப் அப்டேட் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.